மட்டக்களப்பு நாவற்குடா படுகாட்டார் வீதியில் அமைந்திருக்கும் ATIT நிறுவன பணிப்பாளர் திருமதி வித்யா வசிகரனை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
தென்றல் நேயர்களுக்கு இந்நேர வணக்கங்கள். நான் வித்யா வசீகரன், ATIT நிறுவனத்தின் பணிப்பாளர். நான் எனது கணனி சார்ந்த கற்கை நெறிகளை NVQ தரத்தினூடாக ஆரம்பிக்கலாம் என்று நினைத்திருந்தேன். அதன் அடிப்படையில் எனது NVQ level 4 ICT பாடநெறியை மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியினூடாக ஆரம்பித்திருந்தேன், பூர்த்தி செய்து அதனைத் தொடர்ந்து எனது டிப்ளோமா கற்கை நெறியினை அம்பாறை காடி தொழில்நுட்ப கல்லூரியிலும் மற்றும் உயர் தொழில்நுட்ப கல்லூரி ஸ்லியட் ATI HND IT பாடநெறியினையும் தொடர்ந்து, அதனைத் தொடர்ந்து உயர் டிப்ளோமா கற்கை நெறியினை தொடர்ந்து எனது பட்டப்படிப்பினையும் பூர்த்தி செய்து நான் ஒரு IT பட்டதாரியாக எனது கற்கை நெறியை தொடர்ந்திருந்தேன். அதனைத் தொடர்ந்து எனது கற்பித்தல் துறையானது புதுக்குடியிருப்பு பயிற்சி நிலையத்தில், இளைஞர் சேவைகள் பயிற்சி நிலையத்தில் 5 வருடங்களுக்கு மேலாக முழு நேர மற்றும் பகுதி நேர போதனாசிரியராக கடமையாற்றியிருந்தேன். அத்துடன் மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியிலும் கிராபிக் டிசைனர் போதனாசிரியராக இன்று வரை கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். மேலும் இவ்வாறான ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கான நோக்கம், தரம் 9 கல்வி கற்ற மாணவர்கள் அவர்களது விலகல்களை பயனுள்ளதாக கழிப்பதற்காக நாம் இவ்வாறான ஒரு நிலையத்தை ஆரம்பிக்கலாம் என திட்டமிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருந்தோம். எனினும் மாணவர்கள் இங்கு வருகை தருவதற்காக அவர்களுக்கான நேர ஒழுங்குகள் வடிவமைத்து கொடுத்துள்ளோம். மற்றும் அரச மற்றும் தனியார் நிறுவனங்களில் கடமை புரியும் ஊழியர்களுக்காகவும் அவர்களுக்கான நேர ஒழுங்கமைப்பிற்கேற்ற ஒழுங்கமைத்து கொடுக்கலாம் என்றும் தீர்மானித்துள்ளோம். எமது நிறுவனத்தில் NVQ சார்ந்த கற்கை நெறிகளும் டிப்ளோமா சார்ந்த கற்கை நெறிகளும் சிறுவர்களுக்கான கற்கை நெறிகளும் ஆரம்பித்துள்ளோம். அந்த வகையில் NVQ சார்ந்த கற்கை நெறிகளாக ICT பாடநெறி முழு நேர கற்கை நெறியாகவும் NVQ level 4, அதனைத் தொடர்ந்து பகுதி நேர கற்கை நெறிகளாக கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அசிஸ்டன்ட் NVQ level 3 பகுதி நேர பாடநெறியாகவும் அறிமுகம் செய்துள்ளோம். அதனைத் தொடர்ந்து டிப்ளோமா கற்கை நெறிகளாக ஆங்கிலம் மற்றும் சிங்களம், அதனைத் தொடர்ந்து கம்ப்யூட்டரைஸ் அக்கவுண்டிங் போன்ற பாடநெறிகளை டிப்ளோமா ரீதியான பாடநெறிகளாக அறிமுகம் செய்துள்ளோம். இவை யாவும் 6 மாத கற்கை நெறிகளாகவும் 6 மாதத்தினை தொடர்ந்து 6 மாத வெளிக்கள பயிற்சியையும் செய்வதற்காக அவர்களுக்காக அமைத்து கொடுப்பதற்கும் தீர்மானித்துள்ளோம். சிறுவர்களுக்காக வடிவமைத்துள்ள எமது கற்கை நெறியானது அது மிக முக்கியமானதாக விளங்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நமது சமூகத்தில் சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கான ஆங்கிலம் மற்றும் சிங்கள கணனி அறிவினை கொடுக்கும் போது அவர்கள் ஒரு சிறந்த தேர்ச்சியாளர்களாக வருவதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அந்த வகையில் சிறுவர்களுக்கு கணனியை சிறு வயதிலிருந்து ஒரு பிராக்டிகல் ரீதியாகவும் மற்றும் தரம் 1லிருந்து தரம் 11 வரையான மாணவர்களுக்கும் இவ்வாறு வடிவமைத்துள்ளோம். சிறுவர்களுக்காக இவ்வாறு ஒரு பாடநெறியை ஆரம்பித்ததன் நோக்கம் எமது காலத்தில் கூட அவர்களுக்கான எங்களுக்கான கணனி மற்றும் ஆங்கில கணனி அறிவுகளை ஒரு உயர்தரத்தின் பின்னரே தொடரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் நமது சமூகத்தில் வளரும் சிறுவர்கள் சிறு வயதிலிருந்து அவர்களது கற்கை நெறிகளை ஆரம்பிப்பதன் மூலம் அவர்கள் ஒரு தேர்ச்சியாளர்களாக வருவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. மற்றும் சில மாணவர்கள் தரம் 9 கல்வி கற்ற பின்னர் அவர்களுக்கான இடைவிலகல்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். மீண்டும் அவர்கள் கல்வியை தொடர்வதற்காக பாடசாலை செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட அவர்களுக்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அவ்வாறான மாணவர்கள் NVQ பாடநெறிகளை தொடர்வதன் மூலம் அவர்களது பட்டப்படிப்பினை முடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பது என்பது அநேகான மாணவர்களுக்கும் பெற்றார்களுக்கும் தெரிவதில்லை. இடைவிலகல்களை தொடர்ந்து அவர்கள் ஒரு சிறு தொழில்கள் அவ்வாறான பாதையில் செல்லும் போது அவர்களது கல்வி பயணம் இடைநிறுத்தப்படுகின்றது. NVQ பாடநெறி என்பது பல உயர் தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றது தொழில்நுட்ப கல்லூரிகளின் ஊடாக அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது என்பதை பலருக்கும் தெரிவதில்லை. NVQ கற்கை நெறி என்பது தரம் 9 கற்ற மாணவன் ஒருவன் தனது கற்றலின் ஊடாக தனது மட்டங்களை அவன் பூர்த்தி செய்யும் பொழுது அவர் ஒரு பட்டதாரி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையில் எமது நிறுவனத்திலும் கூட ICT பாடநெறியை அறிமுகம் செய்துள்ளோம். அவர்கள் ஒரு NVQ level 4 முடிப்பதன் ஊடாக அவர்கள் தனது உயர் படிப்பினை முடிப்பதற்கு அடித்தளத்தை நாங்கள் இங்கு வடிவமைத்துள்ளோம். பல மாணவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கத்தான் நான் இவ்வாறான ஒரு நிலையத்தை ஆரம்பித்திருக்கிறேன் என கூறலாம். ஏனெனில் சில மாணவர்கள் அவர்களது வருமானம் பிரச்சனை காரணமாக ஒரு தொழிலுக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது. அவர்களுக்கு கற்பதற்கான போதிய அளவு நேரம் அமைவதில்லை. அவர்களுக்காகவே நாங்கள் அவங்களுக்கு ஏற்றால் போல் நேரங்களை அமைத்துக் கொடுக்க தீர்மானித்துள்ளோம். எமது நிலையத்திற்கு எமது பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மாத்திரமின்றி திருக்கோயில், நான் முன்பு கூறியது போல திருக்கோயில், கல்முனை மற்றும் வாழைச்சேனை, வெல்லாவெளி, இலுப்படிச்சேனை போன்ற பிரதேசங்களில் இருந்தும் மாணவர்கள் இங்கு வருகை தருகின்றார்கள். அவர்களுக்கான ஒரு போக்குவரத்து வசதி, ஒரு இனிவரும் காலங்களில் அவர்களுக்கான ஒரு குறைந்த கட்டணத்தில் அதிகமான மாணவர்கள் வரும் பட்சத்தில் அவர்களுக்கான ஒரு குறைந்த கட்டணத்தில் போதிய அளவு அறிவை வழங்குவதற்காகவும் நாம் தீர்மானித்துள்ளோம். மேலும் வெளிநாடுகளில் சென்று கல்வி கற்க விரும்பும் மாணவர்கள் கம்ப்யூட்டரைஸ் அக்கவுண்டிங் என்ற பாடத்தை தெரிவு செய்வதன் மூலம் அவர்கள் அங்கு ஒரு கௌரவமான தொழிலை தேடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். எமது இங்கு கணனிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு தனித்துவமாக அவர்களுக்கான பிராக்டிக்கல் ஊடாக அவங்களுக்கு வடிவமைத்து கொடுக்கப்படும். அவர்கள் வெளிநாடுகளில் சென்று ஒரு தொழிலை தேடும் போது அவர்கள் ஒரு நிறைவான ஒரு சம்பளத்துடன் வேலை செய்வதற்கான வாய்ப்பை நாங்கள் இங்கு வழங்க தீர்மானித்துள்ளோம். நமது ATIT நிறுவனத்தில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் பல அனுபவசாலிகளாகவும் பல பல்கலைக்கழகங்களில் கற்பிப்பவர்களாகவுமே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஆசைகள் இருக்கின்றது. தங்களிடம் கற்கின்ற மாணவர்கள் ஒரு பெரிய ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். சேவையாற்ற விரும்புகின்ற ஆசிரியர்களையே நாம் எமது ATIT நிறுவனத்தினூடாக இணைத்துள்ளோம். அவர்களுக்கு பங்களிப்பு வழங்குவதனூடாக மாணவர்கள் சிறந்த ஒரு அனுபவத்தினை பெற்றுக் கொள்ளலாம். அத்துடன் எமது ATIT நிறுவனத்திற்கு வருகை தருகின்ற மாணவர்களும் அவர்களது மேலதிக கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் மாத்திரமன்றி அவர்களுக்கான தொழில் வழிகாட்டல்களையும் நாங்கள் வழங்குகின்றோம். மேலும் எமது ATIT நிறுவனத்தில் இணைகின்ற மாணவர்களுக்கும் அவ்வாறான சலுகைகளை ஏற்படுத்தி கொடுப்போம் என்பதில் ஐயமில்லை.